ஏய் ராணி, என்ன Dress இது? தலையா இப்படி கிடக்கு? நல்லா தானே இருக்கு. அத்தை தான் இழுத்து விட்டாவ, எனக்கு பிடிச்சிருக்கு. ஏய் அதிக பிரசங்கி, உனக்கு பிடிச்சிருக்கோ பிடிக்கலையான்னு கேட்கல, எனக்கு பிடிக்கல. ஏமா அது என்ன உனக்காம தலை இழுத்தாவ, எனக்கு தானமா இழுத்தாவ? உன் வேலையை பாரேம்மா. ஐ ஜாலி ஜாலி, இன்னைக்கு அம்மா எப்படியும் சண்டை போட போது அவளை முடிய பிடிச்சு ஆஞ்சிரும். நம்ம நல்லா என்ஜாய் பண்ணுவோம் பாத்து. என்ன வாய் உனக்கு ரொம்ப நீளுது, பல்லகளெல்லாம் தட்டிடுவேன் நாயே. போ போய் ஒழுங்கா விளக்கு மாத்த பிடிச்சு வீடு பெருக்கு. அவ பாத்துக்கிட்டே இருக்கா. அவ முன்னாடி என்ன அடிக்கல, உங்களுக்கு எந்த அறிவும் கிடையாதும்மா. ஆமா எனக்கு அறிவு கிடையாதுதான், உங்களெல்லாம் பெத்தம்ல. போ, எனக்கு அடுப்பங்கரையில நிறைய வேலை இருக்கு. ஏய் ஏன்டி என்ன பார்த்து சிரிக்க? நான் அடி வாங்கும் போது நீ எத்தனை நாள் சிரிச்சிருப்ப? உனக்கு வேணும், உனக்கு இதுவும் வேணும், இதுக்கு மேலையும் வேணும். சனிய சனிய, இதெல்லாம் எதுக்கு பிறந்தது? இதெல்லாம் பிறக்கலன்னு யார் அழுதா? ஐயோ எங்க அம்மா வேற எப்ப பார்த்தாலும் எதுக்கு எடுத்தாலும் என்னையே அடிச்சிட்டு இருக்கு. நான் ஏன் மூத்தவளா பிறந்தேன்? நான் ஒன்னும் பாத்திரமும் விளக்க மாட்டேன், வீடு பெருக்க மாட்டேன். அங்க என்ன சத்தம்? போய் வீடு பெருக்க சொன்னோம்ல, அப்போ நம்ம இங்க பேசுனது அங்க வரைக்கும் கேட்க. ஏமா என்னால பண்ண முடியாதுமா. அடி விளக்க மாட்ட நாயே, நான் வாரேன், நான் வந்து நாலு மிதி போடுதேன் பாரு உன்னை. நம்ம ஓடிடுவோம். ஐ அம்மா வேலை பார்க்க சொன்னாவ, இவ வேலை பார்க்காம இருக்கா, நம்ம போய் மாட்டி விட்டுருவோம். நல்லா இருக்கு, ஒரு காப்பியை குடிச்சாதான் உடம்புக்கு ஏதுவா இருக்கு. அம்மா என்னம்மா வேணும் உனக்கு? ஒரு காப்பியை நிம்மதியா குடிக்க விடுதீங்களா? ஏம்மா அக்கா இருக்கல்லம்மா, எந்த வேலையுமே பார்க்கலம்மா, நீ வீடு பெருக்க தானே சொன்ன, அவ பெருக்கலம்மா. என்னது, அந்த நாய் வீடு பெருக்காம உட்காந்துருக்கா? ஏ பெரிய நாய் இங்க வா. ஏ நாயே, உன்னை கூப்பிடுதேன், மூஞ்சி என்னமோ திருப்பி வச்சுக்கிட்டு இருக்க. இங்க நிக்க பாரு, தலையை திருப்பு, ஒரே மிடுக்க திருப்பிடுவேன். இவதான் நம்மள ஏதாவது மாட்டி விட்டுருப்பா. அது என்ன மூஞ்சி ஒரு போக்கில போகுது? உன்னை நான் என்ன சொன்னேன்? வீடு தானே பெருக்க சொன்னேன். அதெல்லாம் பெருக்கியாச்சு, வேணா நீ போய் பாருமா. இல்லம்மா, அவ பொய் சொல்லுதா, நான் பார்த்தேன். அவ கட்டிலு மேல கால் மேல காலை போட்டுட்டு படுத்து கிடந்தா. இந்த நாய் இருக்கிற வரை நமக்கு நிம்மதிங்கிறதே இந்த வீட்ல இருக்க போறதில்ல. என்ன அவ சொன்னது உண்மையா? நீங்க அவ சொன்னதே கேளுங்க, அவளை மட்டும் பெத்திருக்க வேண்டியதானே, என்ன எதுக்கு பெத்திய? வாய் ரொம்ப நீளுது, வாய் கிழிச்சிருவேன் பாத்துக்க. போ நான் வரேன். அம்மா பாத்தியல்லம்மா எப்படி கோவப்படுதானே. அவ கிடக்குறா, நீ போ, நீ போய் வா வேலையை பாரு. சரிம்மா சரிம்மா, நான் பாறேன்.
ஆமா, நீ எதுக்கு இவ்வளவு சத்தமா பேசுத? தெருவுல நடந்து வரும்போதே உன் சத்தம் தான் கேக்கு, தெரு வரைக்கும் கேக்கு.
ஆமா எனக்கு தலையெழுத்து இப்படி கத்தி கத்தி உங்க கூட மாரடிக்கணும்னு. நீங்க பெத்து வச்சிருக்கீங்களா உங்க மூத்த மவா, அவதான் என் உயிரை வாங்குதா.
என் பிள்ளையா என் பிள்ளைய அடிச்சியா நீ? கைய கைய வச்சு பாரு.
ஆமா மவாளுக்கு ஒண்ணுன்னா வந்துருவாரு. அவ பண்ணுத வேலை தெரியுதா? வீடு பெருக்க மாட்டுக்கா.
சரி சரி போ, போய் காப்பி போட்டு கொண்டு வா.
நான் சொல்லிட்டு இருக்கிறேன், அது ஏதாவது உங்க காதுல விழுதாவா? வீடு பெருக்க மாட்டேக்கா, எந்த வேலையும் பார்க்க மாட்டேக்கான்னு சொல்லிட்டு இருக்கேன்.
சரி சரி நீ போ, நான் பிள்ளைகிட்ட சொல்லுதேன்.
ஆமா சொல்லுவியே, சொல்லி கிழிச்சியே.
ஏல எங்க இருக்கிய ரெண்டு பேரும்? வாங்க.
ஜாலி ஜாலி, அப்பா வந்துட்டாங்க. அப்பா நான் இங்க இருக்கேன், டிவி பார்த்துட்டு இருக்கேன்.
ஏல நீ இங்க இருக்க, அக்காலங்கள?
அவளா? அவளை பத்தி எனக்கு ஒண்ணும் தெரியாது. அவளை பத்தி என்கிட்ட கேட்காதியப்பா. பண்டை வாங்கிட்டு வந்தீங்களா? தேன மிட்டாய் வாங்கிட்டு வர சொன்னோம்ல, வாங்கிட்டு வந்தீங்களா இல்லையா?
ஆ வாங்கிட்டு வந்திருக்கேன், அங்க டேபிள் மேல வச்சிருக்கேன், போய் எடுத்து சாப்பிடு. ஐயக்குட்டி என்னாச்சு எங்க ஐயக்குட்டிக்கு? மூஞ்ச தூக்கி வச்சிட்டு இருக்கு எங்க ஐயக்குட்டி.
என்கிட்ட ஒண்ணும் பேசாதீங்க, யாரும் என்கிட்ட பேச வேண்டாம். அம்மைக்கு என் மேல பாசமே இல்லை, எப்ப பார்த்தாலும் என்ன திட்டிக்கிட்டே இருக்காவ. அவளை எதுவுமே சொல்ல மாட்டேங்காவ.
எங்க அம்மா இல்ல, இங்க பாருல, நான் அம்மிட்ட சொல்லுதே, ஒண்ணு திட்டம்டா சரியா?
சரி நான் உங்ககிட்ட பேசுவேன். எனக்கு பண்டை வாங்கிட்டு வந்தீங்களா?
ஆ வாங்கிட்டு வந்திருக்கேன், டேபிள்ல இருக்கு, போய் எடுத்து சாப்பிடு.
ஏய் மீனா, உங்க அக்காவை எங்க?
ஏன் அவளை தேடுதிய?
இன்னைக்கு எங்க கூட விளையாட வரேன்னு சொல்லியிருந்தா, அதனால தான் கேட்கேன்.
வருவா வருவா. வீட்ல இன்னைக்கு எங்க அம்மா அவளை அடிச்சிட்டாவ, அதனால அவ மெதுவா தான் வருவா. வாங்க நம்ம விளையாடலாம்.
ஐயோ, உங்க அம்மா அடிச்சிட்டாவளா? ஐயோ பாவம்.
என்னடா சில்ற பசங்களா இங்க வந்து நிக்கிறீங்க? இது எங்க ஏரியாடா?
வந்துட்டான் அரமண்டை. இது உங்க ஏரியாவா? எங்க நேம்போட காட்டு பாப்போம்.
எம்மாடி சண்டை வரப்போது, நம்ம ஓடிடுவோம்.
டேய், அவங்கிட்ட ஏன்டா வாயை கொடுக்க? அவனை பார்த்தல்ல. டேய் என்னடா நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன், நீ அங்கனிக்கு திரும்பிட்ட.
டேய், அவனை பார்க்க முடியாம தானடா நானே திரும்பி இருக்கேன்.
ஏய் இங்க திரும்புடா.
என்னடா என்னடா பண்ணுவ?
நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. ஒழுங்கு மரியாதையா நீங்க இந்த கிரவுண்ட விட்டு ஓடிருங்க. இது எங்க கிரவுண்ட், நாங்க தான் விளையாடுவோம்.
என்னடா ஆச்சு? என்னடா பிரச்சனை? விளையாடுவோமா?
வந்துட்டா கண்ணாடிக்காரி. ஏய் இது எங்க ஏரியா?
என்னது உங்க ஏரியாவா? சரிடா தம்பி, போய் போஸ்டர் அடிச்சிட்டு வந்து ஒட்டு, சரியா? நாங்க தண்டி விளையாண்டுட்டு இருக்கோம்.
நான் போய் ஆளை கூட்டிட்டு வரேன்.
போடா போடா, நீ யாரனாலும் கூட்டிட்டு வாடா.